ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome to Premistyle. இன்னைக்கு பிரேமி ஸ்டைல் என்னன்னாக்க, ஆம், இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட ஒரு கொஷின் தான் நான் இங்கே அட்ரஸ் பண்ண போகிறேன். ஏன்னா அதை சேர்த்து வச்சா என்னால் அதை சம்டைம்ஸ் போட முடியாமே போயிடுது. அதனால குயிக்காக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோவாக இருந்தாலும் டக்குன்னு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான். ஓகே, வாங்க இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணலாம்.
ஸோ அந்த மேட்ருக்கு போகிறதுக்கு முன்னால் நான் வந்து எப்படி மாவாட்டுறேன், என்னோடய ஹேமில்டன் பீச், என்னோடய மிக்சர் அண்ட் கிரைண்டரை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். நான் வந்து இந்த உளுந்து, அரிசி, கம்பு இதெல்லாம் வந்து ஓவர் நைட்டு சோக் பண்ணிவிட்டு மார்னிங் மேஸ் முடிஞ்சு வந்து அதை வந்து இது அரைச்சி வச்சுடுவேன். அரைச்சி வச்சுட்டாக்க இப்போ இன்றைக்கி காலையில் நான் அரைச்சேன் அப்படின்னாக்க இன்றைக்கி நைட்டு இருந்து நாளைக்கு நைட்டு இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் தான் அது ரெடி ஆகும். இந்த ஃபர்மெண்ட் ஆகிறது இங்கே இந்த winter சீசனில் கொஞ்சம் கஷ்டம். ஸோ டோட்டலாக ஒரு ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வச்சுருந்தாக்க அது கொஞ்சம் ஃபர்மெண்ட் ஆகிடுன்னு வச்சுக்கோங்களேன். சம்மரில் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், இவ்வளோ கஷ்டம் பட தேவையில்ல. என் கைக்கு கொஞ்சம் நல்லாவே புளிச்சிடும், அதனால் நான் வந்து இப்படி தான் பண்ணுறது. இங்கே பாருங்க, உளுந்து அதான் ஒரு டம்ளர் நல்லா உளுந்து போட்டுட்டு ரெண்டு கிளாஸ் கம்பு, ரெண்டு கிளாஸ் வந்து இட்லி ரைஸு அப்படி தான் போடுவேன். இதுதான் பாருங்கள், அப்படி நான் எல்லாம் ஒன்றா சேர்த்து தான் ஊற வச்சுருவேன். இது வந்து ரைஸும் கம்பும்.
நான் வந்து மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். ஒன்றும் பெருசாக வந்து கிரைண்டர் அப்படிலாம் இது பண்ண மாட்டேன். இந்த ஹேமில்டன் பீச் ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது நம்ம ச இது இட்லி தோசை இதுக்கெல்லாம். அதனால் இப்போல்லாம் நான் வந்து இந்த ஹேமில்டன் பீச் இந்த மிக்சர்லேயே அரைச்சிடுறது. இது வந்து ஆக்சுவலாக மிக்சர் அண்ட் கிரைண்டர் அப்படி தான் சொல்லுவாங்க. ஸோ இதை இப்போ நான் அரைச்சிட்டு அப்புறமா பார்க்கலாம்.
ஸோ இப்போ வந்து பாப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கா, அவள் இன்னும் கீழே வரல. அவள் ரெடியாக போயிருப்பா மேலேன்னு நினைக்கிறேன், வந்துடுவா. அவள் நைன் ஓ கிளாக் தான் ஒர்க் அவளுக்கு.
Ready to go.
Yeah.
Nice.
I like
Love you too. Bye.
I'm gonna go to the gym after work, so I'll be home closer to seven.
Okay.
I love you.
Have a good day. Love you too. கிளம்பிட்டாவ. இப்படி தான் டெய்லி காலையில் வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தால், ஆக்சுவலாக கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். எப்படின்னாக்கா சின்னவனுக்கு லஞ்ச் கட்டணும், பெரியவன் ஆஃபீஸ் போவான். ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் இவ பாப்பா எந்திரிப்பா. பட் தம்பிங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஏர்லியாக எந்திரிப்பாங்க, ஏன்னா அவனுங்க ரெண்டு பேருமே போகணும். ஸோ இதுதான் காலையில் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். நான் வந்து செவன் ஓ கிளாக் மேஸுன்றதுனால நான் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கெல்லாம் கிளம்பிடுவேன். ஏன்னா சர்ச் இங்கேருந்து ஒரு எயிட் மினிட்ஸ் கூட, ஒரு நடந்து போனால் எயிட் மினிட்ஸு, வண்டியில் போனால் ஒரு த்ரீ மினிட்ஸ்லேயே போயிடலாம். ஸோ அந்த மாதிரி. அப்புறம் இப்போ வந்து seven forty five eight o'clock வீட்டுக்கு வந்தாக்க இப்போ பாருங்க டைம் எயிட் தேர்ட்டி ஆகுது. கரெக்டாக பாப்பா கிளம்பி அவள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் அதெல்லாம் அவளே செஞ்சு சாப்பிட்டுப்பா. நான் இனிமேல் தான் கொஞ்சம் காஃபியோ டீயோ போட்டு குடிச்சிட்டு அப்படியே மெதுவாக இதெல்லாம் பண்ணுவேன். இப்போ வந்து இந்த மாவெல்லாம் அரைச்சி வச்சுட்டு அப்புறமா லஞ்ச் செய்ய தொடங்கணும். இன்றைக்கி என்ன லஞ்சு செய்யறதுன்னே எனக்கு தெரியல, எதையாவது ஒன்று பண்ணணும். பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு, ஒரு ஐடியாவே இல்லைங்க. ஸோ இதுதாங்க என்னோட ஹேமில்டன் பீச்.
மிக்சர் அண்ட் கிரைண்டர் ரொம்ப நல்லாயிருக்கு. ப்ரமோஷன்லாம் கிடையாது, நான் வாங்கினேன் அவ்வளோ.
நான் வந்து ஃபஸ்ட்டு இதுதான் உளுந்து தான் அரைப்பேன். அப்படியே எல்லாம் ஒரே இதில் ஒரே செட்டிங்கில் அரைச்சிருவேன். இந்த ஜாரில் வந்து அந்த மெஷர்மெண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க, மேக்ஸிமம் வந்து இதெல்லாம் இருக்கும். ஸோ அதை பார்த்து அப்படியே எல்லாம் போட்டு அரைச்சிடுவேன். ஸோ அரைக்கிறது வந்து நம்ம எந்த செட்டிங்கில் வேணாலும் நம்மளுக்கு இஷ்டப்படி அரைச்சிக்கலாம்.
இருங்க, நான் இதை காமிக்கிறேன், நான் எதில் வச்சு உளுத்தம்பருப்பு அரைக்கிறேன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து அப்படியே இந்த ப்ரீசெட் இருக்குங்க பாருங்கள், dry, wet, hard, wet, soft, soup and blend. இதில் வந்து இது வந்து மேனுவல், அப்படியே மேனுவலாக வச்சு இப்போ அந்த ஸ்டார்ட் அழுத்தினா ஒரு ரெண்டு நிமிஷமோ மூணு நிமிஷமோ நம்மளுக்கு என்ன எவ்வளோ டைம் வேணுமோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். பட் நான் வந்து இந்த ப்ரீசெட்டில் வச்சு பிளண்டு ஃபுல் கம்ப்ளீட்லி நல்லா சாஃப்டாக அரைக்கிற மாதிரி தான் நான் வைப்பேன். வச்சுட்டு இப்போ இதை வந்து நான் ஒரு ஃபைவ், எப்பயுமே அந்த ஃபைவ் அண்ட் சிக்ஸ் அந்த மீடியத்தில் தான் நான் வச்சுருப்பேன். வேறு யாராவது இதை யூஸ் பண்ணீங்க, இதை எதில் வச்சு உளுத்தம்பருப்பு அரைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு டிப்ஸ் கொடுங்க. பட் நான் இதில் தான் அரைக்கிறேன். இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஸோ இது வந்து அதுவே த ப்ரீசெட் பண்ணிக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஒரு two minutes one one and half minute அது என்ன செட்டிங்கில் இருக்கோ அது ஆணுச்சுன்னா தானாகவே இதாகிடும், ஸ்டாப் ஆகிடும்.
இது இங்கே பாருங்கள், சூப்பராக அரைச்சி கொடுத்துரும். நம்ம உளுந்து மாவு அவ்வளோ இதாக இருக்கும். இருங்க நான் காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் உளுந்து மாவு பாருங்கள், நல்லா அரைச்சி வந்துடும். ஆனால் அந்த அரிசி கம்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் வந்து ரெண்டு டைப் ரெண்டு தடவையாக போட்டு தான் எடுப்பேன். உளுந்து மட்டும் ஒரே ஷாட்டில் அரைச்சிடலாம். பட் அது வந்து நான் டூ டைம்ஸ் போட்டு தான் அரைக்கணும்.
ஸோ இது வந்து கம்பு அரிசி அந்த மாவு நல்லா அரைச்சாச்சு. ஒன்று வந்து கொஞ்சம் குருணை குருணையாக அரைச்சிப்பேன், ஒன்று நல்லா நைஸாக அரைச்சிடுவேன். ஏன்னா ரெண்டு டைம் போட்டு எடுக்கிறோம்ல, அந்த மாதிரி அரைப்பேன். நீங்கள் யாராவது இந்த Hamilton Beach mixer and grinder வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எந்த செட்டிங்கில் வரைச்சி வச்சு வந்துட்டு நீங்கள் அந்த இது உளுத்த மாவு அரிசி இதெல்லாம் அரைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இட்லி தோசைக்கு எந்த செட்டிங்கில் வச்சு அரைக்கிறீங்க அப்படின்றத ப்ளீஸ் அண்ட் thank you கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா உப்பு போட்டு அவ்வளோதான், நல்லா க அரைச்சி வச்சுடுவேன். எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாம் சால்ட் கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்றவங்க, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நான் போடுவேன். ஸோ போடும்போதே நிறைய சால்ட்லாம் நான் போட மாட்டேன், ரொம்ப கம்மியாக தான் போடுவேன். ஸோ டேஸ்ட் பண்ணிவிட்டு அவ்வளோதான். டூ டேஸ் கழித்து தான் இதில் தோசை சுட முடியும். இதுதான் இங்கே பெரிய பாடு.
ஓகேங்க, என்னடா இந்த ஆரஞ்சு ஷாலை போட்டுகிட்டே திரியிறேன்னு பார்ப்பீங்க. இது வந்து பாப்பா எனக்கு கிறிஸ்மஸ் gift கொடுத்தா. அவளே she she did herself. அவளே இது பண்ணி கொடுத்ததுனால இதை நான் எப்போ எப்பப்போ ஏதாவது ஒன்று மேட்ச் பண்ணி போட்டுக்கணும்னு பார்ப்பேன். இன்னைக்கு வந்துட்டு இந்த ட்ரெஸ் ஆரஞ்சு இல்லைங்களா, அதுக்கு இந்த ஆரஞ்சு கலர் இந்த பேண்ட்டு போட்டுட்டு இதை போட்டுட்டு போனேன். ஸோ she was அவளுக்கு பயங்கர ஹாப்பி. நான் கோயிலுக்கு போகும்போது அவள் ரொம்ப ஹாப்பியாக, "Mom, this looks really cute, thank you for using" அப்படிலாம் சொன்னான். ஸோ எனக்கு அப்படியே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அவ அவள் அதை க்ரோஷே பண்ணி கொடுத்துட்டு கிறிஸ்மஸ் கிஃப்டாக கொடுத்து நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத பாப்பா பார்க்கும்போது she is really happy. அதனால தான் இன்னைக்கு இதை போட்டுகிட்டே சுற்றிட்டு இருக்கேன், வேற எதுவும் இல்லை. ஸோ அதான். ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து இந்த டிவோர்ஸ் பிரேக்கப் அதை பற்றி இங்கே வந்து ரொம்ப நிறையா நடக்குதுன்னு சொல்கிறாங்களே சிஸ்டர், அதை பற்றி அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போல்லாம் வந்து அமெரிக்காவில் மட்டும்தான் நடக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்கே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, இவங்க வந்து ஒரு ஒன்று ஒத்து வரல அப்படின்னா சகிச்சுக்கிட்டு அப்படி இருக்கணும் அப்படின்லாம் இவங்க இருக்க மாட்டாங்க. As far as I know, இந்த சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டணும், பிள்ளைங்களுக்காக நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படின்றது இவங்க கிட்ட கிடையாது. இவங்க வந்து ஒத்து வரல, மனக்கசப்பு வந்துடுச்சு, நம்மளால அட்ஜஸ்ட் பண்ண முடியல அப்படின்னா ட்ரை பண்ணுவாங்க. They don't try for a year or two, they'll just try for a month or two or three. அப்புறம் தனியாக இருந்து ஒரு கொஞ்ச நாள் மீட் பண்ணி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. பட் இவங்களுக்கு ஒத்து வரல, அதுவும் ஒத்து வரல, it doesn't, if they don't get along, உடனே ஸ்ப்ளிட் பண்ணி அவங்க போயிடுவாங்க, அவ்வளோதான். அப்படிதான் இங்கே. எனக்கு இதை பற்றி என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. பட் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னாக்கா, ஒரு டிவோர்ஸோ ஒரு பிரேக்கப்போ இல்லை ஒரு ஆக்சிடெண்ட்டாக ஏதாவது ஒன்று நடந்துருச்சுனாவோ, அது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மா பிள்ளையா இருக்கலாம், சிப்ளிங்ஸாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே ரொம்ப அவ என்ன பண்ணா, என்னாச்சு, என்ன, ஏன் வரல, அதை பற்றி சொல்லுங்க, கண்டிப்பாக நீங்கள் சொல்லணும், அந்த மாதிரிலாம் இவங்க துருவி துருவி அது மாதிரி ஒரு மாதிரி கேட்டுட்டே இருப்பாங்க ஒரு சிலதுல. அதை வந்து இவங்க பண்ணவே மாட்டாங்க. They'll wait for the person to talk about it. துருவி துருவி கேட்கறது, அதை பற்றியே பேசிட்டு இருக்கிறது, அந்த மாதிரிலாம் இவங்க வச்சுக்க மாட்டாங்க. ஒத்து வந்துச்சுன்னா ஒன்றா இருப்பாங்க, ஒத்து வரலையா முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. இதை வந்து இங்கே வந்து யாருமே ஒரு வித்தியாசமாகவும் பேச மாட்டாங்க. என்னோட இங்கே ஃபேமிலிலேயோ இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லையோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆணுச்சு அப்படின்னா they just you know take the time, they do lot of counselling, they take a lot of effort in getting back to normal. இது வந்து ஏஜு,
எவ்வளோ நாள் அவங்க ஒன்றா இருந்தாங்க அதை பொறுத்தது. இப்போ வந்து ரெண்டு குழந்தைங்க இருந்துச்சு அப்படின்னா you know that's really sad because the children suffer. So அவங்க வந்து ஆஹ், குழந்தைங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. ஸோ இதை பற்றி எனக்கு வந்து அவ்வளோவா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இதுதான் என்னால் சொல்ல முடியும். இப்போ நீங்கள் வந்து ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் கேட்டிருந்தா இது வந்து ஓ இங்கே தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து இங்கே கம்மியான மாதிரி இருக்கு எனக்கு. நியூஸ் அது இது பார்க்கும்போது, உம், விஷயங்கள் கேள்விப்படும்போது அங்கே வந்து ரொம்ப அதிகமான மாதிரி எனக்கு தோணுது. I'm sorry, I hope I am wrong. So இவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். ஸோ இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மேரேஜஸ் அதெல்லாம் வந்துட்டு வந்து it happens through friends friends families இப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் வந்து கல்யாணம்லாம் நடக்கும் இங்கே. இது நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளோட இது you know எப்படி நம்ம அதை கொண்டு போகிறோன்றது நம்ம கையில தான் இருக்கு. ஆம், ஆனா அதுக்காக வந்து அடுத்தவங்களை வந்து அவங்க ப்ளேம் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அப்ப நல்லா இருந்தாக்க அவங்கள சொல்லவும் மாட்டாங்க, நல்லா இல்லைனாலும் அவங்க வந்து இவங்களால தான் இப்படி அப்படின்னு அவங்க பேச மாட்டாங்க. நம்ம இதுல அது ரொம்ப ஜாஸ்தி. ஐயோ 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 உயிரை வாங்கிட்டு வாங்குங்க.
ஓகேங்க, எனக்கு இவ்வளோ தான் டீட்டெயில்ஸ் தெரியும். இதுக்கு மேலே எனக்கு தெரி எதுவும் தெரியாது. ஆஹ் உங்களை எல்லாரும் இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் you all take care. Like I always say, keep it real and simple, and you all have a great day. என்னடா கையில் நாலு பொக்கே தூக்கிட்டு போகிறேன்னு பார்க்குறீங்களா? நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸு ப்ளஸ் என்னோட ரெண்டு சிஸ்டர் இன்லாஸை மீட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்குலாம் ஆளுக்கு ஒரு பொக்கே. ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் வீட்டுக்கு போயிட்டு எங்கள் சொந்த பந்தங்களை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுவேன். அதுக்காக தான் நான் போயிட்டுருக்கேன், வேறு எதுவும் இல்லை. Okay guys, you all take care. Bye. Thanks for வாட்சிங் my video. Thank you again.